அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS. Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, PCOS Speciality Center, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் அது இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான அறிகுறிகள் என்ன, அதை வந்து சரி பண்ணக்கூடிய, அது இந்த கழிவுகளை எல்லாம் அகற்றக்கூடிய ஒரு சுத்திகரிக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க், டீடாக்ஸ் ட்ரிங்க், ஒரு பானம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பத்தி தான். கழிவுகளை, நச்சு கழிவுகளை அகற்றக்கூடிய ஒரு பானம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம உடல்ல கழிவுகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு மருத்துவ உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா மெயினா ரெண்டு விஷயம், உடற்கழிவுகள், குடல் கழிவுகள் அப்படிங்கிற ரெண்டு விஷயம்தான். ஸோ கழிவுகள் தேங்கி இருக்கிறதா உடல்ல பல நோய்களுக்கான காரணம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அப்போ கழிவுகள் இருக்காங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? அடிக்கடி சைனஸ் பிரச்சனை வருது, அடிக்கடி மூக்கடைப்பு வருது, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலி வருது, நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், நிறைய கோவப்படுறோம், ஆன்சைட்டி, டிப்ரெஷன், காரணமே இல்லாம கோவம் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல வந்து கழிவுகள் தேங்கி இருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. அதே மாதிரி அடிக்கடி கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகுது, வயிறு வந்து பிளாட் ஆகிட்டே இருக்குது, சாப்பிட்ட உடனே ஜீரணமாக மாட்டேங்குது, மலச்சிக்கல் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம குடல்ல வந்து நிறைய கழிவுகள் தேங்கி இருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. இப்போ மனசு ஒரு பக்கம் ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னு இருந்தாலும் நம்ம உடல் எடை கூடிக்கிட்டே போகுது. ஏன்னா இன்னைக்கு வந்து கட் பிரெயின் ஆக்சஸ்ன்னு நம்ம சொல்றோம். ஸோ உடல் எடை வந்து கட்டுப்பாட்டிலே இல்லை, ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றேன், ஆனால் வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கு அப்படின்னாலும் அது நம்ம உடல்ல நிறைய குடற்கழிவுகள் தேங்கி இருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. சீக்கிரம் சீக்கிரம் வந்து சளி காய்ச்சல் வந்துடுது அப்படின்னாலும் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு அப்படின்னாலும் அதுவும் நம்ம உடல்ல வந்து நிறைய கழிவுகள் தேங்கி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியா எடுத்துக்கலாம். திடீர் திடீர்னு சின்ன சின்ன விஷயத்து கூட என்ன காரணம்னே தெரியல, என்ன சாப்பிட்டேன்னு தெரியல, திடீர்னு அரிப்பு வருது, தோல் பிரச்சனைகள் வந்து குறைய மாட்டேங்குது, மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் போன பிரச்சனை மருந்து எடுக்கிற வரைக்கும் நல்லா இருக்கு, திரும்பியும் வந்து அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஸ்கின் டிசார்டர்ஸ், தோல் பிரச்சனை அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் நமக்கு வந்து நம்ம உடல்ல வந்து கழிவுகள் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இத்தனை காரணங்கள் இருக்கு.
அதே மாதிரி இன்னைக்கு உடல் எடையில இருந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ல இருந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரைக்கும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இந்த உடற்கழிவுகள் தான் காரணமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பாடி வந்து ஏன் கழிவுகள் சேருது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, நம்மளுடைய ஃபுட் லைஃப் ஸ்டைல் தான். இன்னைக்கு காலகட்டத்துல வந்து நம்மளோட என்விரான்மெண்ட்டே வந்து நமக்கு கழிவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அவ்வளோ pollution, air pollution, water pollution, இது எல்லாமே நம்ம சுற்றுப்புற சூழல் மாசுபாடே நம்ம உடல்ல வந்து தன்னால வந்து கழிவுகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா நிறைய கோவம், டிப்ரெஷன், ஆன்சைட்டி இந்த மாதிரியான பிரச்சனை வந்து நம்மள அறியாம நம்மள நிறைய சாப்பிட வைக்குது. என்ன கைக்கு கிடைச்சாலும் சாப்பிட்டுறோம். அது நல்லதா கெட்டதா, உடம்புக்கு நல்லது கொடுக்குமா கெட்டது கொடுக்குமா, நம்ம உடம்புல இருந்து எனர்ஜியை எடுத்துக்கிட்டு அது செரிமானம் ஆகுறதுனால அது கெட்ட உணவு, அதை தான் நம்ம நிறைய சாப்பிட்றோமா, இல்லை நம்ம உடம்புக்கு எனர்ஜி கொடுக்குற உணவை நம்ம சாப்பிட்றது இல்லையா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. டென்ஷன் ஆனோன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் உடம்புல பிரச்சனை வரும்பொழுதுதான் என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ அந்த அளவுக்கு மன அழுத்தம் ஒரு காரணமாக இருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிவி பார்க்கும்பொழுது, மொபைல் பார்க்கும்பொழுது நம்மள அறியாம நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம். ஈவன் தேட்டருக்கு போகும்பொழுது நிறைய பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்றோம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நொறுக்கு தீனிங்கிற பேர்ல நம்ம உடம்புலயே நம்ம சேர்த்திக்கக்கூடிய நிறைய ஒரு கழிவுகளாக இருக்கு. அதே மாதிரி மோஷன் போறதுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறோமா, அந்த அளவுக்கு நம்ம வந்து உடம்புல வந்து ஹைட்ரேஷனை மெயின்டைன் பண்றோமா, உடம்புல வந்து தண்ணி சத்து நீர் சத்து இருக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கிறோமான்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து தண்ணி குடிக்கிற பழக்கமே நம்ம கிட்ட கம்மி ஆயிட்டு இருக்கு. அதனால நிறைய மலபந்தம் ஏற்படுது, மலச்சிக்கல் ஏற்படுது, உடல்ல வந்து நிறைய வந்து மலச்சிக்கல் ஏற்படுது. கூடவே வந்து நிறைய வந்து மாவு பொருள் அதிகமான உணவுகளும் எண்ணெய் பொருளும் அதிகமா சேர்த்திக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து குடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்குது, அதே சமயம் உடல்ல அதிகமா கழிவுகள் தேங்குறதுக்கும் காரணமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி கழிவுகள் இருந்துச்சு அப்படின்னா, இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்னா பேதி எடுத்துக்கோங்க, இல்ல நம்ம வந்து வாமிட் நான் தன்னால உருவாக்கணும், வமனம் பண்றது, அந்த மாதிரி முறைகளை நம்ம சொல்றோம். ஆனா இன்னைக்கு வந்து இதெல்லாம் பண்றதுக்கே எங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியா ஒரு 1 வீக் வந்து ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் நீங்க வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக அகற்ற முடியும். எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சை வந்து நல்லா தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சன்ன லவங்க பட்டை ஒரு 1/2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அது வந்து வந்து ஒரு கால் பழம் வீதம் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ இஞ்ச தோல் சீவினது கால் பழம் வந்து எலுமிச்சை பழம் எடுத்துக்கணும். கூட வந்து 1/4 ஸ்பூன் வந்து சன்ன லவங்க பட்டை எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிடணும். அரைச்ச பிறகு நம்ம வந்து தண்ணி கலந்து அது கூட தேன் கலந்து காலையில எம்டி ஸ்டொமக்ல எடுக்கணும். ஸோ பட்டை, இஞ்சி, எலுமிச்சை, அவ்வளோதான். அது கூட வந்து நம்ம தேன் கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கலாம். இல்லை டாக்டர் எனக்கு ஆல்ரெடி அல்சர் இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, கேஸ்ட்ரிக் இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா அந்த ட்ரிங்கை வந்து இரவு உணவுக்கு பிறகு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறேன், எனக்கு வந்து தோல் பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து சைனஸ் பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து குடலில் வந்து நிறைய கழிவு இருக்குது, எனக்கு வந்து மலச்சிக்கல் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ட்ரிங்க் வந்து ஒரு 3 months once வந்து ஒரு 7 days morning எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பாடியில் இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேறிட்டு ஒவ்வொரு செல்லும் வந்து டீடாக்ஸ் ஆக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த செல்களில் இருக்க கழிவுகள்லாம் வெளியேறிச்சுனாலே உடம்பு புத்துணர்ச்சியோடு இருக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒன்று ஒன்றா தன்னால் குறைய ஆரம்பிச்சிடும். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயம் மனசும் புத்துணர்ச்சியோடவும் ஆரோக்கியமோடும் ஃபுல் எனர்ஜியோடையும் செயல்படுறதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து இப்போ நான் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டு 7 நாள் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலர் பீரியட்ஸ் வந்த பிறகு ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. பால் கொடுக்கக்கூடியவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. ஸோ மற்றவங்க எல்லாமே எடுத்து ஆரோக்கியமாக சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், ரத்த அழுத்த நோய் இருக்கக்கூடியவங்களும் எடுத்துக்கலாம், யார் வேணா எடுத்துக்கலாம். உங்க உடம்புல இருக்கக்கூடிய முழுமையான கழிவுகள் வந்து வெளியேறதுக்கு இது சப்போர்ட்டிவா இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ரத்த அழுத்தத்தை வந்து குறைச்சி இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும், கல்லீரலை வந்து புதுப்பிக்கக்கூடிய, அதே மாதிரி நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து சுத்தி செய்யக்கூடிய பீட்ரூட், அன்னாசி, அது கூட ஏலக்காய் சேர்ந்த டீடாக்ஸ் ஜூஸ் எப்படி செய்யறதுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த டீடாக்ஸ் ஜூஸை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்மளுடைய ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். நம்மளுடைய கல்லீரலில் தங்கக்கூடிய கொழுப்பு, ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி செய்யலாம். இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம். காலை நேரத்தில் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய ஸ்டாமினா வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ரத்தத்தையும் வந்து சுத்திப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அனீமியா மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஜூஸை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த ஜூஸ் வந்து எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் வந்து பீட்ரூட், அதை வந்து நம்ம தோல் நீக்கி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட வந்து அன்னாசி, அதையும் வந்து நம்ம தோல் நீக்கி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கூடவே வந்து நம்ம ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம எடுத்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ பீட்ரூட் வந்து இந்த நல்ல ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய பீட்டைன் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள். அது கூட நம்ம அன்னாசியும் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். அன்னாசியில் இருக்கக்கூடிய புரோமலின் அப்படிங்கிற கண்டென்ட் வந்து நம்மளுடைய நுரையீரலை வந்து சுத்தம் செய்யக்கூடியது. நுரையீரலில் தங்கக்கூடிய சளி, அதே மாதிரி அதிகமாக நம்ம பொல்யூஷனில் இருக்கும் பொழுது நம்மளுடைய நுரையீரலில் தேங்கக்கூடிய அந்த அழுக்குகள், இது எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றக்கூடியது இந்த புரோமலின். இந்த புரோமலின் வந்து நிறைய காஃப் சிரப்பில் வந்து சேர்ப்பாங்க. பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகளை வந்து சரி செய்யலாம். அதே மாதிரி அனீமியா சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து சேர்க்கலாம். ஏலக்காய் வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யும். இது கூட தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளோட இந்த பீட்ரூட், அன்னாசி, ஏலக்காய் சேர்ந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ண தேவையில்லை, இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட், அன்னாசி, ஏலக்காய் சேர்ந்த இந்த ஜூஸை காலை நேரத்தில் குழந்தைகளுக்கு வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த இரத்த குழாய்களில் வந்து நைட்ரிக் ஆக்சைடு அதிகரிக்கிறதுனால அதிகப்படியான ஆக்சிஜன் வந்து அவங்களுடைய தசைகளுக்கு வந்து போகும். ஸோ இதனால் அவங்க அதிகப்படியான ஸ்டாமினாவோட வந்து இருப்பாங்க. இதை ஒரு ஆராய்ச்சியிலையும் வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி கல்லீரலை வந்து குளூட்டோதயோன் அப்படிங்கிற ஒரு என்சைமை வந்து அதிகப்படுத்துறதுனால கல்லீரலில் சேரக்கூடிய கொழுப்புகளை வந்து வெளியேற்றுறதுனால ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யும். ஸோ ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ரத்தத்தில் ஹோமோசிஸ்டின் அப்படிங்கிற ஒரு அளவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஹோமோசிஸ்டின் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். அதே மாதிரி இதய சம்மந்தமான பிரச்சனைகள், கல்லீரலில் வந்து பாதிப்புகள் வந்து வரலாம். நம்ம சமீபத்தில் கூட கோவிடில் இந்த ஹோமோசிஸ்டின் அப்படிங்கிறது வந்து நம்ம அடிக்கடி வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருப்போம். இதனுடைய அளவு அதிகமானது அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வரலாம் அப்படிங்கிறதையும் வந்து மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பீட்ரூட், அன்னாசி சேர்ந்த இந்த ஜூஸ் வந்து அந்த ஹோமோசிஸ்டினோட அளவை வந்து குறைக்கிறதுனால இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரத்தத்தையும் வந்து சுத்திப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது. நம்மளுடைய நுரையீரலையும் வந்து சுத்திப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்மளுடைய காற்று வந்து அதிகமாக நம்மளுடைய நுரையீரலுக்கு போகும் பொழுது நம்மளுடைய ஸ்டாமினா வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். இன்னொன்று, நமக்கு அனீமியா சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பீட்ரூட் அப்படிங்கிறது நமக்கு அதிகப்படியான அயன் கண்டென்ட் வந்து இருக்கிறதுனால அது வந்து நம்மளுடைய ஹீமோகுளோபினோட அளவு வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய பீட்டைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய இந்த இரத்த குழாய்களில் சேரக்கூடிய கொழுப்பை வந்து குறைக்கக்கூடியது. அத்ரோஸ்க்ளரோட்டிக் சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான அத்ரோஸ்க்ளரோட்டிக் சேஞ்சஸை வந்து குறைக்கிறதுனால ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கிறதையும் வந்து இது குறைக்கும். ஆல்ரெடி இதில் வந்து நைட்ரிக் ஆக்சைடு இருக்குங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து நம்ம ரத்த குழாய்கள் வளைந்து அதே மாதிரி அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால பிபியும் வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த டீடாக்ஸ் ஜூஸை ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய ரத்த அழுத்தம் குறையிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஸ்டாமினாவோட வந்து இருக்கலாம். இதே சம்மந்தமான பிரச்சனைகளும் வராமல் தடுத்துக்கலாம். பிளட்டை பியூரிஃபை பண்ணி இச்சிங் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். அனீமியா மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இது வந்து மருந்தாக இருக்கும். ஸோ இவ்வளோ நன்மை இருக்கிறதுனால இதை நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இன்றைக்கி இந்த பீட்ரூட் அன்னாசி டீடாக்ஸ் ஜூஸ் வந்து எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக வீட்டில் செஞ்சு பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. பொதுவாக ஒரு சின்ன தோல்வி அல்லது தடுமாற்றம் ஏதாவது ஒன்று வந்துட்டாலே முடிஞ்சு போச்சு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறோம். என்னையும் சேர்த்து தாங்க சொல்கிறேன். ஆனால் அந்த நேரத்தில் அந்த தோல்வியோ அந்த சிக்கலோ பிரச்சனையோ நமக்கு பெருசாக பூதகாரமாக தெரியுமே தவிர கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கை ஓட்டத்தில் அது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சின்ன சின்ன தோல்விகள் நமக்கான வீழ்ச்சிகள் இல்லை அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கான ஒரு கதையை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு மனிதர் 1847ஆம் வருஷம் பிறந்தவர். இந்த உலகத்துல அதிகமான அளவுக்கு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகளின் தந்தை அப்படின்னு போற்றப்பட்ட தாமஸ் ஆல்வா எடிசன் அமெரிக்காவில் பிறந்தவர். அவருக்கு சின்ன வயசுல இருந்தே அவர் பள்ளிக்கூடத்தில் அவ்வளோ பிரைட்டான ஸ்டூடெண்ட்டு கிடையாது. தலை பார்த்தீங்கன்னா நார்மலான பிள்ளைங்களை விட அவருடைய தலை சைஸு பெருசாக தான் இருக்குமா. பள்ளிக்கூடத்தில் சேரும் பொழுது அவ்வளோ தூரம் ஒரு புரிதல் உள்ள ஒரு புத்திசாலித்தனமான மாணவராக அவர் இல்லை. பள்ளிக்கூடத்தில் இருந்து அம்மாவுக்கு கடிதம் வருது, உங்கள் பையன் எதை சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மனநிலையில இல்லை, அவனுடைய மனநிலையை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இனிமே இந்த பள்ளிக்கூடத்தில் அவர் படிக்க வேண்டான்னு ஸ்கூலை விட்டு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியே கடிதம் வந்திருக்கு. அப்படி தள்ளி வைக்கப்பட்ட பிள்ளைய அந்த தாய் நான்சி அழைச்சிட்டு வந்து வீட்டிலேயே உட்கார வச்சு அந்த பிள்ளையினுடைய மூளை விருத்தி அடையிற அளவுக்கு அவருக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எப்பவுமே ஏற்று சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏற்று சுரக்காய் வேண்டாம், நம்ம நடைமுறையில உள்ள நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி உலகத்தை படிக்க ஆரம்பிச்சாரு எடிசன். 15 வயசுல ஓடுற ரயில்ல அச்சு இயந்திரத்தை வச்சு பிரிண்ட் பண்ணி நியூஸ் பேப்பர் ரிலீஸ் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலித்தனமான இளைஞரா வர ஆரம்பிச்சாரு. வீக்லி ஹெரால்டு அப்படின்னு பெயர் சூட்டப்பட்ட அந்த பத்திரிகை முதல் உலகப்போர் நேரத்துல மக்கள் கிட்ட செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுல பெரிய பங்கா இருந்தது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. அப்படி வளர்ந்த எடிசன் மிடில் ஏஜ் வர்றபோது இரும்பு தொழிலில் ஈடுபட்டார். இரும்பு தொழிலில் ஈடுபட்ட பொழுது அப்போ ஒரு டன் இரும்பு $6.50 அவர் வித்தார். ஏன்னா அந்த நேரத்துல அவருக்கு போட்டியா எந்த நிறுவனமும் இல்லை. ஆனால் நாளாக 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 நிறைய நிறுவனங்கள் வரும்பொழுது இவர் வெறும் $3 விற்கிற மாதிரியான நிலைமை வந்தது.
கம்பெனி நஷ்டத்துல போயிடுச்சு. அப்போ எல்லாரும் கேட்டாங்க, நிறைய பெரிய லாபமும் சம்பாதிச்சுட்டு குறைஞ்ச காலத்திலேயே தொழில் நஷ்டமும் ஆயிடுச்சு, என்ன நினைக்கிறீங்க அப்படின்ன போது, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது, நஷ்டம் அடையிறது இந்த வழியில கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாரு. எடிசன் அதுக்கப்புறம் கண்டுபிடிப்புகள் நிறைய கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாரு. எலக்ட்ரிக் லைட்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு நாம பார்த்து ரசிக்கிற சினிமாவிலிருந்து எக்கச்சக்கச்சக்கமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவர். இன்னும் சொல்ல போனா உலகம் முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஓட்டிங் மிஷின், அதாவது வாக்குப்பதிவு இயந்திரம் இன்னைக்கு பயன்படுத்துறோம் இல்லையா, அதை முத முதல்ல கண்டுபிடிச்சவரும் தாமஸ் ஆல்வா எடிசன் தான். இப்படி 1 இல்லை 2 இல்லை 1093 கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவர் தாமஸ் ஆல்வா எடிசன். 81 வயசு வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்ந்து இதுக்கு மேலேயும் ஒரு மனுஷனால தன் வாழ்நாள்ல பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க முடியாதுன்ற அளவுக்கு யாராலையும் வீழ்த்த முடியாத நிறைய சாதனைகளை செஞ்சவர். ஆனால் அந்த தாமஸ் ஆல்வா எடிசனுடைய ஏர்லி ஏஜ் எப்படி இருந்தது? இந்த பையனுக்கு மூளை வளர்ச்சியே கிடையாது, இவன் இனிமே பள்ளிக்கூடத்துல படிக்க தகுதியே இல்லாதவன், வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த இளைஞன் தான் வாழ்க்கையில இத்தனை ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும் எதை பத்தியும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட 67வது வயசுல அவருடைய ஆய்வகம் முழுக்க தீப்பற்றி எரிஞ்சிருச்சு. நண்பர்கள்லாம் பதறி போய் ஓடி வர்றாங்க. நல்ல வேளை கடவுளருள்ள எடிசனுக்கு எதுவுமே ஒன்றும் ஆகலை, அவர் தப்பிச்சு வெளியில வந்துட்டாரு. அப்ப நெருப்பு கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குது. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து அப்படியே கவலையோடு பேசும்பொழுது எடிசன் மட்டும் அப்படியே புன்னகை பூத்த முகத்தோட அதை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தாராம். என்னையா இப்படி நிக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது அப்ப அவர் சொன்னாராம், நெருப்பு எவ்வளவு அழகா ஜுவாலையா எரியுது பாத்தீங்களா, கலர்ஃபுல்லா இருக்குல்ல அப்படின்னதுக்கு, இப்படி சொல்ல முடியுமா உங்களால, உங்க ஆய்வகமே பத்தி எரியுது, எவ்வளவு பெரிய நட்டம் உங்களுக்கு, உழைப்பு வீண் தானே அப்படின்ன போது அப்பவும் எடிசன் சொன்ன வார்த்தை, தோல்வி இப்ப கூட வரும் தான், எப்படி வந்தா என்ன, இந்த மாதிரி தவறு செஞ்சா தோல்வி வரும் அப்படிங்கிற ஒரு புதிய பாடத்தை நான் இன்னைக்கு கத்துக்கிட்டேன். அதனால தோல்வி எனக்கான வீழ்ச்சி கிடையாது, அது அடுத்த வெற்றிக்கான பாடமாகத்தான் எனக்கு எப்பவுமே இருந்திருக்கு அப்படின்னு எடிசன் சொன்னாரா. 1000க்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா எவ்வளவு முயற்சி, எவ்வளவு தோல்விகள், எத்தனை முறை அதை திரும்ப திரும்ப செய்ய முடியும். இது எல்லாத்தையும் நம்பிக்கையோடு எதிர்கொண்டதுனால தான் இன்னைக்கும் அவர் கண்டுபிடிப்புகளின் தந்தை அப்படின்னு போற்றப்படுகிறார். அதனால சின்ன சின்ன தோல்விகளை பத்தி கவலைப்படாம அதுல இருந்து பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்தடுத்து போயிட்டே இருந்தோம்னா வாழ்க்கை வெற்றியை நோக்கி பயணம் செய்யும். சிந்திக்கலாமா? நன்றி.